தற்போது ஆனி மாதம் பிறந்துவிட்டது. இந்த மாத அமாவாசைக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துவிடும். இந்த ஆடி மாதத்தில் வளர்பிறை ஏகாதசியன்று பாற்கடல் நாதனான திருமால் உறங்க ஆரம்பித்து விடுவார். இந்நாளில் தூங்க துவங்கும் இவர் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி மாதங்களில் நன்றாக உறங்கிவிட்டு கார்த்திகை மாத வளர்பிறை ஏகாதசி அன்றுதான் விழிப்பார். ஆக இந்த 4 மாதங்களையுமே சாதுர்மாசியம் என்பார்கள். இறைவனே உறங்கும் போது நாம் சுகமான உணவுகளை சாப்பிட்டு நம்மால் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அது முறையா? எனவேதான் பாமரர்கள் சார்பில் முற்றும் துறந்த துறவிகள் நமக்கு பதில் விரதம் இருக்கிறார்கள். உயிர் வாழ தேவையான தண்ணீர், துளசி முதலானவற்றை மட்டும் சாப்பிட்டு இறைவனின் பணியை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். சாதுர் என்றால் 4, மாசியம் என்றால் மாதம். திருமாலின் தூக்க காலமான இந்த 4 மாதங்களையுமே சாதுர் மாசியம் என்பர்.